ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இப்போ இந்த எல்லோ கலர்லேயும் ப்ரௌன் கலர்லேயும் ஒரு கிராஸ் கட்டில் சிவன் கண் கூட போடலாம். அதுக்கு வந்து நான் எட்டரை அடியில் ஒயர் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ பாருங்கள், எல்லோ கலரில் இருபத்தி ஆறு ஒயரு, ப்ரௌன் கலரில் இருபத்தி நாலு ஒயர் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போது இந்த ஒயருங்க எல்லாத்தையும் ரெண்டு ரெண்டு ஒயராக சேர்த்து இந்த போல் நாட் போட்டு வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், நான் எல்லோ கலரில் நாட் போட்டு வச்சுட்டேன். அதுக்கு அடுத்தது ப்ரௌன் கலர் ஒயர் எல்லாத்தையும் சேர்த்து நாட் போட்டு வச்சிடணும். நார்மல் not தான் இது. இப்போ நம்ம வந்து சிவன் கண்ணில் போடணும். இப்போ ரெண்டு நாட் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இது போல் வச்சுட்டு இந்த ஒயரை வந்து இது போல் திருப்பிட்டு நம்ம வந்து சிவன் கண் எப்படி போடுவோமோ அதே போல் நம்ம போடணும். அவ்வளோதான், போட்டாச்சு. இப்போ வந்து நல்லா டைட்டாக வந்து நல்லா டைட் பண்ணிக்கணும். இப்போ ரெண்டு எல்லோ கலர் போட்டாச்சு. அதுக்கு அடுத்தது ப்ரௌன் கலர் ஒயர் எடுத்துகிட்டு அதே போல் கிராஸாக வச்சுட்டு இப்போ அப்படியே வந்து லெஃப்ட் சைடாக திருப்பிக்கணும். திருப்பிட்டு இந்த எல்லோ கலர் ஒயர் எடுத்து மேல் பக்கமாக வச்சுட்டு அதுக்கடுத்து இந்த மாதிரி எஸ் மாதிரி நம்ம பண்ணிவிட்டு சிவன் கண் எப்படி போடுவோமோ அது போல் நம்ம போடணும். இப்போ பாருங்கள், நமக்கு மேலே வந்து மிக்ஸ் நாட்டாக கிடச்சிருக்கும். இதே போல் நம்ம வந்து இன்னும் ரெண்டு சேர்த்துட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ மூணு ப்ரௌன் கலர் போட்டாச்சு. அதுக்கு அடுத்தது எல்லோ கலர் எடுத்து இது போல் நம்ம வந்து மூணு மூணாக போட்டு வச்சுருக்குறோம். போட்டு வச்சுக்கலாம். வச்சுட்டு அதை வந்து அப்படியே ஜாயின் பண்ண வேண்டியது தான். இது போல் நான் வந்து ஃபஸ்ட் லைனை வந்து நான் சேர்த்துட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு அடுத்தது ப்ரௌன் கலர் ஜாயின் பண்ணணும்.
இப்போ நான் எல்லா ஒயரையும் சேர்த்துட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு எல்லோ, அதுக்கு அடுத்தது மூணு மூணு சேர்க்கணும். அதுக்கடுத்து லாஸ்ட் வந்து ரெண்டு எல்லோ சேர்க்கணும். இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட் லைன் போட்டாச்சு, ரெண்டாவது லைனும் வந்து போட்டாச்சு. அதுக்கு அடுத்தது மூணாவது லைன் வந்து நார்மல் நாட்டில் போடணும். இப்போது இது போல் நான் வந்து ஃபுல்லாக எல்லா லைனையும் நான் வந்து நார்மல் நாட்டில் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அதுக்கு அடுத்த லைன் வந்து பாருங்கள், சிவன் கண் போடணும். இது போல் அந்த லைன் ஃபுல்லாக வந்து சிவன் கண் போடணும். அதுக்கு அடுத்தது நார்மல் not போடணும். இதே போல் தான் மாற்றி மாற்றி போடணும். நான் வந்து இந்த பக்கமும் இந்த பக்கமும் நான் ஃபுல்லாக போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு எட்டு லைன் போட்டிருக்கேன் நான். சென்டர் லைனையும் சேர்த்து எட்டு லைன் போட்டிருக்கேன். இப்போ வந்து இந்த பக்கம் வந்து மூளை திருப்பணும். இப்போ இந்த மூணு ஒயர் இருக்குது பார்த்திங்களா, இந்த மூணு ஒயரில் மூளை திருப்பணும். இந்த ரெண்டு ஒயரு இந்த ஒரு ஒயர் இதையும் சேர்த்து நார்மல் நாட்டில் வந்து இப்போ நம்ம மூளை திருப்பணும். இப்போ பாருங்கள், இந்த ரெண்டு ஒயரையும் சேர்த்து வச்சு அப்படியே போட வேண்டியது தான். நார்மல் not தான் போடணும். அவ்வளோதான், போட்டாச்சு. இப்போது இந்த ஒயரை வச்சுட்டு பக்கத்தில் அதுக்கு அடுத்தது சிவன் கண் போடணும்.
இது போலவே மாற்றி மாற்றி போட்டுக்கணும், அவ்வளோதான். இப்போ இது போலவே வந்து நம்ம நாலு பக்கமும் போட்டுறணும். இப்போ இந்த ரெண்டு ஒயர் சேர்த்து போட்டோம் பார்த்தீங்களா, அதை வந்து பக்கத்தில் இருக்க நாட்டில் வந்து ரெண்டுத்தையும் சேர்த்து அப்படியே போட வேண்டியது தான். இப்போ பாருங்கள், நான் சிவன் கண் போடுறேன். அது ஒரு மூணு நாட் ரெண்டு ஒயரையும் சேர்த்தே போடலாம். அதுக்கடுத்து அந்த ரெண்டு ஒயரில் வந்து ஒரு ஒயரை வந்து கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து நம்ம வந்து அப்படியே போட வேண்டியது தான். இப்போ பாருங்கள், நான் அந்த அடியில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒயரை வந்து ஒரு ஒயரை கட் பண்ணிடுறேன். இப்போ இந்த பக்கம் போகிற ஒயரில் வந்து Normal knot Sivan Kannan மாற்றி மாற்றி போடணும். அதுக்கு அடுத்தது பாருங்கள், இங்கே எல்லாமே வந்து கிராஸ் கிராஸாக தான் இருக்கும். அந்த கிராஸாக இருக்கிற இடத்துல எல்லாத்துலேயும் Normal knot சிவன் கண் அது போல் மாற்றி மாற்றி போடணும். நான் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக போட்டுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது பாருங்கள், இது போல் தான் இருக்கும். நான் போட்டு முடிச்சிட்டேன்.
மூணாவது நாட்டில் சொருகணும். மூணாவது நாட்டில் சொருகிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான், சொருகி முடித்தாச்சு. உள்ளே இருக்க ஒயர்லாம் கட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி மூணுக்கு மூணு இந்த டிசைனில் தான் வரும். இப்போ இந்த மெஷர்மெண்ட்டில் போட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.